ஆலோசகர் மற்றும் ரெஜிஸ்டர்ட் பேச்சுலர் ப்ராக்டிஸ்னர். ஸோ நம்ம டெய்லி லைவ் நம்ம சேனலில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ லைவ் கொடுக்கறதோட பர்பஸ் என்ன அப்படின்னா, மலர் மருத்துவத்தை சரியான முறையில் அதில் என்ன சொல்லப்பட்டிருக்கோ, அதாவது அதோடைய உண்மை நிலை மாறாமல் பொதுமக்களிடம் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் நம்ம ஸ்டார்ட் பண்ணதான் இந்த லைவ். ஸோ இப்போ இந்த லைவை நம்ம எதுக்கு பயன்படுத்திக்கலாம் அப்படின்னா, உங்களுடைய கேள்விகள், malarmaruthuvam சார்ந்த கேள்விகளாக இருக்கலாம், நீங்கள் ஒரு மலர் மருத்துவ ஆர்வலராக இருக்கலாம், இல்லை ப்ராக்டிஸ்னராக இருக்கலாம், இல்லை நீங்கள் வேறு ஏதேனும் ஒரு ஆல்டர்னேட்டிவ் தெரப்பியோடு சேர்த்து மலர் மருத்துவத்தையும் சேர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணுறவங்களா இருக்கலாம். ஸோ அவங்களுக்கு இந்த லைவ் வந்து ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ இன்னைக்கு வந்து லைவ்ல வந்து கொஸ்டின் கேட்கறதுக்கான ஆப்ஷன்ஸ் வந்து நம்ம எனேபிள் பண்ணலை. அதுக்கு ஒரு ரீசன் இருக்குது. உங்களுக்கு தனிப்பட்ட கேள்விகள் ஏதேனும் இருந்தது அப்படின்னா, வழக்கமாக நீங்கள் மெசேஜ் கொடுக்கக்கூடிய வாட்ஸ்அப் என்னன்னா 7708871224 அப்படிங்கிற எண்ணில் உங்களுடைய கேள்விகளை நீங்கள் அதில் கொடுத்துடலாம். ஸோ சைமல்டேனியஸாக அதில் வரக்கூடிய கொஷின்ஸையும் நம்ம பார்த்துட்டு தான் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த லைவ்ல அதுக்கும் சேர்த்து ஆன்சர் பண்ணிடலாம். பட் நம்ம இன்னைக்கு லைவ்க்கு எடுத்துகிட்டு வந்திருக்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மலர் மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு ட்ரீட் பண்ணுறதுக்கு ரொம்ப காலம் எடுக்கக்கூடிய விஷயங்கள். அதாவது இந்த ஒரு பர்டிகுலர் கேஸை ட்ரீட் பண்ணுறதுக்கு எனக்கு சில வருஷங்களே பிடிச்சது அப்படிங்கிற மாதிரியான கேஸ் ஸ்டடீஸ் தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னா, மலர் மருத்துவத்தை ரொம்ப பொறுமையாகவும் நேர்த்தியாகவும் தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு நம்ம கரெக்டான மருந்துகளை வந்து பரிந்துரைக்கும் போது எப்பேற்பட்ட பிரச்சனையிலிருந்து மீண்டு வரலாம் அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு கேஸ் ஸ்டடி தான் நம்ம இன்னைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ கேஸ் ஸ்டடியோட விவரம் என்ன அப்படிங்கிறத நான் ரொம்ப சிம்பிளாக சொல்லிடுறேன். கேஸ் ஸ்டடி வந்து ஒரு பெண்ணை பற்றின ஒரு கேஸ் ஸ்டடி. இவங்களுக்கு ஏஜ் பார்த்தீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட வரும்பொழுது, ஏன்னா இந்த கேஸ் ஸ்டடி நான் உங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணுறது 5 இயர்ஸ் பேக் நடந்த ஒரு இன்சிடென்ட் இது. ஸோ ரிசல்ட் கிடைச்சது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த ரிசல்ட் கிடைக்கிறதுக்கான காலகட்டம் வந்து கிட்டத்தட்ட 2 இயர்ஸ் ஆச்சு. அப்போ அந்த 5 இயர்ஸ் பேக் அவங்க நம்மக்கிட்ட வரும்போது அவங்களோட ஏஜ் வந்து 34. அவங்க ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் டீச்சராக இருக்கிறாங்க. இவங்க ப்ரெசென்ட் பண்ண ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, அவங்களுக்குள்ள எப்போவுமே எந்த இடத்துக்கு போனாலுமே ஒரு அச்ச உணர்வு. அது அவங்க வீடாவே இருந்தாலுமே கூட, அவங்க வாழ்ந்த வீடாவே இருந்தாலும் கூட, அம்மா அப்பா வீடாவே இருந்தாலும் கூட, அங்கே போனோடனே ஃபஸ்ட்டு அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு திகிலூட்டும் விதமாக கொஞ்சம் ஒரு அச்ச உணர்வு ஏற்பட்டு, பழக்கப்பட்ட இடமா இருந்துச்சு அப்படின்னா போக போக என்னாகுமா, அவங்களுக்கு வந்து ஒரு கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளே அவங்கள கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணுவாங்களாம். இதே இது புதுசாக எந்த இடத்துக்கு போனாலும் அந்த படபடப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப இருந்துகிட்டே இருக்கும். அதை மாஸ்க் பண்ணுறதுக்கு அவங்க கையாளக்கூடிய ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாம் கேட்கும்போது ரொம்ப ரொம்ப வினோதமாக இருக்கும்.
அதே நேரத்தில் இந்த பிரச்சனையால் அவங்களால என்ன பண்ண முடியல அப்படின்னா, யாரு கூடயுமே வந்து ஒரு இயல்பாக வந்து ஒரு ரிலேஷன்ஷிப் வச்சுக்கவே முடியல. ஈவன் வந்து அவங்களோட குழந்தைங்க பிறந்ததுக்கப்புறம் இந்த நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு மனநிலை வந்து அவங்களுக்கு இன்னும் அதிகமாக தீவிரமாச்சு இந்த பிரச்சனை. அது வரைக்கும் ஏதோ மேனேஜபிளாக இருந்தது. குழந்தைங்க பிறந்ததுக்கு அப்புறம் வந்து ரொம்ப ஜாஸ்தி தீவிரமாகுது. காரணம் என்னன்னா, நான் வந்து குழந்தைங்கள சரியாக பார்த்துக்க மாட்டேன், என்னுடைய இந்த பிரச்சனையாலே ஏன் குழந்தைங்க அஃபெக்ட் ஆயிடுவாங்க அப்படிங்கிறது நெக்ஸ்ட் வருது. பட் அவங்கக்கிட்ட இதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு கேட்டோம் அப்படின்னோம்னா, அவங்க எந்த ரீசனுமே சொல்லலை. எனக்கு வந்து யார் கூட பழகுனாலும் ஒரு மாதிரி கம்ஃபர்டபுளாகவே இல்லை. அவங்க அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒரு கம்ஃபர்டபுளாகவே என்னை வச்சுக்க முடியல. ஈவன் என் ஹஸ்பண்ட்டையுமே கூட என்னால் கம்ஃபர்டபுளாக இருக்க முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கம்ஃபர்டபுளுக்கு பின்னாடி என்ன விஷயங்கள் இருக்குன்னு நம்ம கேட்டோம் அப்படின்னா அதுவும் அவங்களுக்கு வந்து கரெக்டாக சொல்ல தெரியாது. ஸோ இப்படி தான் இந்த கேஸ் வந்து என்கிட்ட ஃபஸ்ட்டு வந்தது. ஃபஸ்ட்டு விஷயம், எனக்கு எங்கே போனாலும் எப்போ போனாலும் பயம் பதட்டம் இருக்குது. இன்னொன்று, யாரோடையும் கம்ஃபர்டபுளாக என்னால் வந்து பேசவோ செய்யவோ கான்வர்சேஷன் பண்ணவோ முடியலை. குழந்தைங்க பிறந்ததுக்கப்புறம் எங்கே அந்த குழந்தைங்கள சரியாக கவனிக்க, என்னுடைய இந்த பிரச்சனைகளால் அவங்க பாதிக்கப்பட்டுருவாங்களோன்னு எனக்கு பயமாக இருக்குது. ஸோ இப்படி கொஞ்சம் இதில் பார்த்தீங்கன்னா எதுலேயுமே எனக்கு தெளிவான ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்வி இல்லை. இதெல்லாம் எனக்கு செய்யுது, இதெல்லாம் எனக்கு பண்ணுது, இவ்வளோதான் நரேஷன் ஓவராலாக. ஸோ அப்போ இந்த கேஸை ட்ரீட் பண்ணுறதுக்கு நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா, நான் வந்து எப்பயுமே ஆனியன் பீலிங் எஃபெக்ட். அப்போ இதில் நான் என்ன ஆனியன் பீலிங் எஃபெக்ட் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி பார்த்தா, இவங்களுக்கு 3 விஷயத்துலையும் இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மார்பிட் ஃபியர் இருக்குது. ஸோ அப்போ ஃபியர் சார்ந்து தான் இவங்க சொன்ன எல்லா சிம்டமும் இருக்குது. அப்படிங்கிறதுனால ஃபியரை ஃபோக்கஸ் பண்ணி தான் இவங்களுக்கு ஃபஸ்ட்டு ரெமெடி ஸ்டார்ட் பண்ணுறோம். அந்த ஃபியருக்கு வந்து ரீசன் கொடுக்க முடியல. அது மட்டும் இல்லாமல் அது மார்பிட் ஃபியராக இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு பர்டிகுலர் ஃபியருக்கு வந்து ரீசன் சொல்ல முடியுது. அப்போது இவங்களுக்கு வந்து அந்த ஃபியர் அப்படிங்கிற ஃபேக்டரில் இருக்கக்கூடிய 3 ரெமடியுமே இவங்களுக்கு நான் சூஸ் பண்ணி கொடுத்தது. ஆஸ்பென், மிமுலஸ், அதே மாதிரி அவங்களுக்கு ராக்ரோஸ். இது மூணுமே வந்து ஃபியர் ஃபேக்டருக்குள்ளே நமக்கு இந்த ஃபியர் அப்படிங்கக்கூடிய ஸ்டேட் ஆஃப் மைண்டில் இந்த ரெமெடிஸ் எல்லாம் வரும். இது எதுக்காக எக்ஸாம்பிள் சொல்கிறோம் அப்படின்னா, ஒரே இதுக்குள்ளே இருந்து நம்ம 3 ரெமெடி கூட எடுக்கலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக எடுக்கலாம். ஏன்னா இப்போ இந்த பர்டிகுலர் கேஸில் நமக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஃபியர் இருக்குது. அந்த ஃபியரே பார்த்தா எப்படி இருக்குது அப்படின்னா, காரணம் சொல்கிற மாதிரி ஃபியர் இருக்குது, காரணம் சொல்ல முடியாத ஃபியர் இருக்குது, மார்பிட் ஃபியர் தெரியுது. அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களை வந்து நான் கவனிச்சுக்க முடியாது, என்னோட பிரச்சனையால குழந்தைங்களை கவனிச்சுக்க முடியாமல் போகுமோ அப்படிங்கிற ஒரு ஃபியரும் அவங்க சொல்கிறாங்க. அப்போது ஃபியர் சார்ந்தே எல்லாம் இருக்கிறதுனால இந்த 3 ரெமடியும் வர்றதுனால இனிஷியலாக இந்த 3 ரெமெடி கொடுத்து தான் இந்த கேஸை நம்ம ட்ரீட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு 2 சிட்டிங்ஸில் வந்து இவங்க எதுவுமே பெருசாக ஓப்பன் அப் பண்ணலை. ஆனால் இந்த ஃபியரோடைய அந்த தீவிரம் வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ண முடியுது. சில இடங்கள்ல வந்து நான் கொஞ்சம் அவேர் ஆகிறேன், இந்த இதை வந்து ஹேண்டில் பண்ண முடியும்னு எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் வந்து கொஞ்சம் வந்தது அப்படின்னு தான் இந்த 2 சிட்டிங்ஸில் அவங்க சொன்னது.
அதுக்கப்புறம் இந்த 3 ரெமெடிக்கு அப்புறம் நெக்ஸ்ட் நம்ம ஒரு செட் ரெமெடி போகிறதுக்கு முன்னாடி ஒரு கன்சல்டேஷன் வராங்க. அப்போது இவங்க ஒரு விஷயத்தை ஓப்பன் அப் பண்ணுறாங்க. என்ன அப்படின்னா, இந்த ரெமெடி எடுக்கிற காலகட்டத்தில் இவங்களுக்கு இவங்க பயத்துக்கான ஆரிஜின் எங்கேருந்து வந்தது அப்படிங்கிறது ரிலேட்டடாக அவங்களுக்கு ரேண்டமாக சில காட்சிகளும் சில சில விஷயங்கள், சில கான்வர்சேஷன், மென்டல் கான்வர்சேஷன்ஸும் இவங்களுக்குள்ளே போயிட்டே இருக்குது. ஸோ அப்போ அதை பற்றி நம்ம என்னன்னு கேட்கும்போது அது வந்து பியூராக ஒரு சைல்டுஹுட் ட்ராமா. ஸோ ஒரு சைல்டுஹுட்டில் அவங்க அந்த வயசில் அந்த குழந்தை விரும்பத்தகாத ஒரு விஷயம் நடக்குது. அதை அவங்க வந்து அதை யாருக்கிட்டையும் சொல்லவும் இல்லை. இது நடக்கும் பொழுது ஒரு இருள் சார்ந்த ஒரு இடமா இருக்குது அவங்களுக்கு. அப்போது அதுலேருந்து இவங்க என்ன ஆகுறாங்க அப்படின்னா, பகல் பொழுதெல்லாம் கூட ஓரளவுக்கு அவங்க பிரச்சனை மேனேஜ் பண்ணுற மாதிரியும், ஈவினிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா அந்த ஃபியர் எல்லாம் ஜாஸ்தி ஆகிடும். ஸோ அந்த மாதிரியே இருந்திருக்கு. ஸ்ட்ரேஞ்சர்ஸை பார்த்தாலே ஒரு பயங்கர உதறல் எடுக்கிறது. இது எல்லாத்துக்கும் பின்னாடி என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தா அவங்களுக்கு ஏற்பட்ட அந்த சைல்ட்ஹுட் ட்ராமா தான் அதுக்கு ஒரு ரீசனாக அமையுது. ஸோ இதுதான் மலர் மருத்துவத்தில் இருக்கிற பியூட்டியே. நமக்கு ஃபஸ்ட்டு ரீசனே சொல்ல தெரியாமல் அவங்க here and there story சொன்னாலும் மேலோட்டமாக என்ன பிரச்சனை இருக்குன்னு பார்த்தா அதுலேருந்து நம்ம அணுகி போகும்போது அந்த ரிவர்சல் டெக்னிக் அப்படின்னு சொல்லுவோம். எங்கேருந்து ஆரம்பிக்குதோ அங்கேருந்து அந்த முடிச்சுக்களை அவிழ்த்துட்டே போகிறது. அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி போக போக என்ன ஆகும் அப்படின்னா ரூட் காஸ் என்ன அப்படிங்கிறது தெரிய வரும். ஸோ இவங்க ரூட் காஸ் சொன்னதுக்கப்புறம் இவங்களுக்கு கொஞ்சம் கவுன்சிலிங், கொஞ்சம் சைக்கோதெரப்பிஸ், ரெகுலராக ஃபாலோ பண்ணுறதுக்குன்னு சில ஜேர்னலிங் மெத்தட்ஸு இதெல்லாம் கொடுத்துட்டு சைமல்டேனியஸாக இவங்களுக்கு ஃப்ளவர் ரெமடியை வச்சு நல்லா சப்போர்ட் பண்ணி வரும்போது 2 இயர்ஸ்க்கு அப்புறம் நல்லா கம்ப்ளீட்டாக ஆச்சு. அவங்களுக்கு 2 இயர்ஸ் எடுத்துச்சு. மொத்தமாக அந்த ப்ராப்ளத்துலேருந்து அவங்க வெளியே வந்து இப்போது ரொம்ப ரொம்ப சகஜமான ஹாப்பியான லைஃப்பில் இருக்காங்க. இப்போயும் நம்மளோட கிராஷ் கோர்சஸ் எது இருந்தாலும் வந்து ஜாயின் பண்ணுறது, படிக்கிறது, நிறைய விஷயத்த அப்டேட் பண்ணிக்கிறது, அந்த மாதிரி அவங்கள என்கேஜ்டாக வச்சுக்கிறாங்க. இது எதுக்காக நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, மலர் மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரூட் காசே தெரியலை ஆரம்பத்தில் அப்படின்னா பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா நீங்கள் எடுக்கக்கூடிய ரெமடிஸ் எங்கே ரூட் காஸ் இருக்குது அப்படிங்கிற அந்த இடத்துக்கு நம்மளை கொண்டு போய் விடும். ஸோ அப்போ அந்த மாதிரி நேரங்களில் ரொம்ப தீவிரமான ப்ராப்ளம் இருக்கும்போதோ, நாள்பட்ட ப்ராப்ளங்கள் இருக்கும்போதோ செல்ஃப் ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறத விட நம்ம ஒரு ப்ரொஃபஷனல் கைடன்ஸ்க்கு கீழே இருந்தோம் அப்படின்னா ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் மைண்ட் மாறும்போது என்ன நடக்குதுங்கிறத கீனாக அப்சர்வ் பண்ணி அதுக்கான ரெமெடிஸை வந்து அவங்க சூஸ் பண்ணி கொடுக்கும்போது 100% அதுலேருந்து வெளியே வர முடியும் அப்படிங்கிற ஒரு சாட்சி தான் இந்த ஒரு பர்டிகுலர் கேஸ். ஏன்னா இவங்க நம்மக்கிட்ட வர்றதுக்கு முன்னாடி நிறைய சைக்காட்டிக் ட்ரக்ஸ் போயிருக்கிறாங்க. பல நாட்கள் வந்து என்னென்ன நார்மலாக வந்து மனதளவில் நம்ம பாதிக்கப்பட்டோம்னா அந்த பயந்துட்டோம் அப்படின்னு சொன்னால் என்னென்னலாம் ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்குமோ அத்தனையும் போயிருக்கிறாங்க. அங்கே போய் மந்திரிக்கிறது, இங்கே போய் பூஜை பண்ணுறது, இந்த மாதிரி எல்லாம் செஞ்சு தான் கடைசியாக மலர் மருத்துவத்தில் யாரோ ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தவங்க சொல்லி தான் அவங்க வந்தது. வந்து அவங்களுக்கு கிடைச்ச ஒரு என்ன சொல்கிறது, ஒரு இது வந்து அவங்க ஒவ்வொரு மந்த்லேயும் வரும்போதும் குட்டி குட்டி மாற்றத்தை வந்து அழகாக அட்ரஸ் பண்ண ஆரம்பித்தவங்க. ஒரு 7 சிட்டிங் 8 சிட்டிங்ஸ் போகும்போதெல்லாம் பெருசு பெருசாக விஷயங்கள் வந்து ஓப்பன் அப் பண்ணி அதுலேருந்து வெளியே வர்றதுக்கான முயற்சிகளும் சேர்ந்து பண்ண ஆரம்பித்தாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு மிரக்கல்லாம் உண்மையாகவே வந்து மலர் மருத்துவத்தில் ரொம்ப சாத்தியம். அதை நம்ம நிறைய பார்த்துட்ருக்குறோம். இன்னும் ஒரு அடிஷ்னலாக ஒரு கேஸ் ஒன்று சொல்கிறேன். இது ரிலேட்டடாக டெஸ்டிமோனியல் கூட நம்மளோட சேனல்லே இருக்குது. இன்ஃபர்டிலிட்டி. ஸோ இன்ஃபர்டிலிட்டிக்குன்னு சொல்லிட்டு மலர் மருத்துவத்தில் எந்த நேரடி மலர் மருந்துகளும் கிடையவே கிடையாது. ஓகேங்களா? ஏன்னா இதுவும் நமக்கு கொஸ்டினாக வந்தது தான். இன்ஃபர்டிலிட்டி ட்ரீட்மெண்ட்டுக்குன்னு இன்ஃபர்டிலிட்டிக்குன்னு சொல்லிட்டு மலர் தீர்வுகள் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்ஃபர்டிலிட்டிக்குன்னு சொல்லிட்டு மலர் தீர்வுகள் கிடையாது. ஏன்னா இது வந்து நம்ம கிட்ட வந்து ஒரு 4 இயர்ஸ் பேக் வந்து ஒரு கப்பிள் வந்திருந்தாங்க. அவங்க வந்தது கூட ரொம்ப ஆக்சிடென்டலாக நம்மகிட்ட வந்தது. நேரடியாக நம்மளோட சேனலோ எதுவுமோ இல்லை என்னோட சர்வீஸ் பற்றியே தெரிஞ்சுக்காம, நிறைய ஆடியன்ஸ்க்கு தெரிஞ்சிருக்கலாம் இல்லை தெரியாமையும் இருக்கலாம். எங்களோட துறையில் ரொம்ப சீனியர் மோஸ்ட் ஒரு ப்ராக்டிஸ்னர் ஒருத்தங்க. ஸோ அவங்க வந்து வாழ்வியல் மருத்துவராக இருந்திருக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, உமா வெங்கடாச்சலம் மேம். ஸோ அவங்க வந்து மலர் மருத்துவ, அவங்களும் ஒரு மலர் மருத்துவ ப்ராக்டிஸ்னர் தான். ஸோ அவங்க வந்து உங்களுக்கு நியர்பை அப்படின்னு சொல்லிட்டு என்னோட நேமை அவங்களுக்கு சஜஷன் பண்ணது மூலமாக அவங்க என்கிட்ட வந்து பார்த்து அவங்கக்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருந்தவங்க. அதுக்கப்புறம் நம்ம அவங்கள டேக் ஓவர் பண்ணி ஃபஸ்ட்ல இருந்து கொடுக்க ஆரம்பித்தோம். முதல்லயே சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, இன்ஃபர்டிலிட்டி ட்ரீட்மெண்ட் அப்படின்னு சொல்லி நான் எதுவுமே உங்களுக்கு நான் கொடுக்க போகிறதில்ல. இப்போ இந்த இன்ஃபர்டிலிட்டி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா ஒரு ஐயுஐ ஃபெயிலியர், ரெண்டு ஐயுஐ ஃபெயிலியர், ஒரு ஐவிஎஃப்பும் ஃபெயிலியர் அவங்களுக்கு. ஸோ இந்த ஒரு மனநிலையில் நீங்கள் என்ன மாதிரியெல்லாம் ரெண்டு பேர் இருக்காங்க. ஸோ கப்பிள்குள்ளே எங்கே வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் எது என்ன நிறைய இருந்தது அவங்களுக்கு. ஸோ அது எல்லாமே கவுன்சிலிங் மூலமாக சரி பண்ணிவிட்டு ரெண்டு பேருக்கும் இண்டிவிஜுவலாக கவுன்சிலிங் முடிச்சுட்டு ரெண்டு பேருக்குமே இண்டிவிஜுவலாக ரெமெடி செலக்ட் பண்ணி கொடுக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் கிட்டத்தட்ட இந்த கேஸில் அவங்க கன்சீவ் ஆகிறதுக்கு 1.5 இயர்ஸ் ஆச்சு எனக்கு. இந்த 1.5 இயர்ஸும் அவங்களோட கோஆப்ரேஷன் வந்து குறைய சொல்ல முடியாது. அவ்வளோ பர்ஃபெக்டாக எல்லா ரெமெடி முடிச்சதுக்கப்புறம் அவங்களோட ப்ராக்ரஸ் சொல்லுவாங்க. ப்ராக்ரஸ் இல்லாமல் வேறு ஏதாவது ஃபேஸ் பண்ணாலும் சொல்லுவாங்க. ரெமெடிஸை ரொம்ப ப்ராப்பராக எடுத்துருக்குறாங்க. சொன்ன விஷயங்கள் எல்லாமே ஃபாலோ பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ஒரு இன்ஃபர்டிலிட்டி ட்ரீட்மெண்ட்டுக்கு இன்ஃபர்டிலிட்டிக்குன்னு நம்ம ட்ரீட் பண்ணாமல் அந்த கப்பிள் வந்து டே டு டே லைஃப்பில் என்னென்ன விஷயத்துலலாம் வந்து அவங்களால வந்து ஸ்ட்ரகிள் ஆகுறாங்க, எமோஷ்னலாக எங்கே தேங்கி இருக்கிறாங்க, இப்போ இந்த கப்புளில் பார்த்தீங்க அப்படின்னா இதாசோட நிறைய ப்ராப்ளம் உங்களுக்கு இருந்துச்சு. ஸோ அதை எல்லாமே வந்து மலர் மருந்துகள் கொடுத்து கொடுத்து அதை எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ண வச்சு ஒரு சுமூகமான ரிலேஷன்ஷிப்பை நம்ம அவங்களுக்குள்ள மெயின்டைன் பண்ண வச்சு அந்த மாதிரி நம்ம எடுத்துகிட்டு வந்தோம். அதே மாதிரி அவங்க ஹஸ்பண்டை பொறுத்த வரைக்கும் அவருக்கு ஃபினான்ஷியலாகவும் சரி, அவரோட தொழில் ரீதியான முன்னேற்றங்கள் கிடைக்கிறதுக்கும் இந்த 1.5 வருஷ காலகட்டம் பெருசாக அவங்களுக்கு உதவி பண்ணுச்சு. நம்ம டைரக்டாக இன்ஃபர்டிலிட்டியை ட்ரீட் பண்ணவே இல்லை. ஒரு தனி நபர் அவர் வந்து சிறப்பாக வாழ்றதுக்கும் ஹாப்பியாக வாழ்றதுக்கும் கொண்டாட்டமாக இருக்கணும், வாழ்க்கையை எடுத்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்னென்ன சப்போர்ட்லாம் கொடுக்க முடியுமோ அவ்வளோ விஷயமும் நம்ம அவங்களுக்கு கொடுத்தோம். ஏன்னா ரெண்டு பேரையும் தனித்தனியாக ட்ரீட் பண்ணும்போது இவங்க சொன்ன விஷயங்கள் எல்லாமே வந்து டோட்டலாக வேற மாதிரி இருந்தது, இவர் சொன்ன விஷயங்கள் எல்லாமே வந்து டோட்டலாக வேற இருந்தது. ரெண்டுமே வந்து இன்ஃபர்டிலிட்டிங்கிற விஷயத்த இன்டைரக்டாக அஃபெக்ட் பண்ணிட்டு இருந்தது. ஸோ அப்போது இவங்க வந்து ரொம்ப ஆர்கானிக்காக தான் கன்சீவ் ஆனாங்க. அவங்களோட மனநிலையில ஏற்பட்ட மாற்றமானது அவங்களுக்கு இருந்த ஹார்மோன் இம்பேலன்சஸ் எல்லாம் சரி பண்ணி இவங்களுக்கு இருக்கிற இதையும் சரி பண்ணி, இதில் என்ன பியூட்டினா அந்த கப்பில் அந்த ஹஸ்பண்ட் இருக்கார் இல்லையா, அவர் வந்து ஒரு மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கிற ஒரு பர்சன். ஸோ டெஸ்ட் ரிப்போர்ட்டு முதற்கொண்டு எனக்கு அவர் காமிச்சிருக்கிறாரு, இதில் எனக்கு இவ்வளோ இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருக்குது ஆஃப்டர் இந்த தெரப்பிக்கு அப்புறம்னு சொல்லிட்டு ஒவ்வொரு டைமும் கொண்டு வந்து காமிச்சு கன்சீவ் ஆயிருக்காங்க. அவங்களோட டெஸ்டிமோனியல், அவங்களோட ஹாப்பி அனௌன்ஸ்மெண்ட் ஆஃப் their ப்ரெக்னென்சியும் நம்மளோட சேனல்லையே வந்து ஒரு ஆடியோ வந்து நான் கொடுத்துருப்பேன். ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு கேசஸும் சக்ஸஸ்க்கு பின்னாடி அந்த டியூரேஷன் அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல ரிசல்ட், அதுவும் ஃப்ளவர் ரெமடியை மட்டுமே வச்சு வேணும் அப்படின்னா அதில் கொஞ்சம் தொடர்ந்து பயணிக்கும் பொழுது நம்ம பிரச்சனையால் 10 வருஷம் 15 வருஷம் கூட கஷ்டப்பட்டிருப்போம். ஆனால் தீர்வை நோக்கி போகிறதுக்கு 1 வருஷம் 2 வருஷம் ஆகுது. அதுவும் ஆர்கானிக்காக நடக்குது அந்த விஷயம். அது வந்து திருப்பியும் பழைய நிலைமைக்கு கொண்டு போகாமல் நம்மளை ஒரு முன்னேற்ற பாதையில தான் எடுத்துகிட்டு போகுது அப்படின்னா அதுக்காக ரொம்ப பொறுமையாக நம்ம வந்து நமக்கான கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுத்தோம் அப்படின்னா அதுலேருந்து கிடைக்கக்கூடிய ஈல்டு வந்து உண்மையாகவே நம்ம எதிர்பார்த்ததை விட ரொம்ப நல்லாவும், இல்லை நம்ம என்ன எதிர்பார்த்தோமோ அந்த விஷயமே கிடைக்கிறதுக்கும் ஃப்ளவர் ரெமடியில் நிறைய நிறைய ஸ்டோரிஸ், சக்ஸஸ் ஸ்டோரிஸ் இந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். ஸோ இந்த ஒரு விஷயம் உங்ககிட்ட ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ உங்களுக்கு இது மாதிரி ஏதாவது உங்களுக்குமே பல வருடங்களாக பிரச்சனை இருந்து நான் மலர் மருத்துவத்தாலேயே சரி பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு உங்ககிட்ட ஏதாவது சக்ஸஸ் ஸ்டோரி இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே சக்ஸஸ் ஸ்டோரிஸ் பற்றி எழுதுங்க. இல்லை அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் அதை நீங்கள் கொடுங்க, நம்ம கம்யூனிட்டியில் அதை நம்ம போஸ்ட் பண்ணலாம். ஏன்னா மலர் மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் நான் திருப்பி திருப்பி சொல்கிற ஒரே விஷயம்தான், இது வந்து ரொம்ப ஜென்டிலாக உங்களை ட்ரீட் பண்ணுறதுனால நீங்கள் சரியாயிட்டீங்க அப்படிங்கிறதே ரொம்ப ப்ரிடாமினண்ட்டாக நமக்கு தெரியறது கிடையாது. காரணம் என்னென்னா இயல்பு லைஃப்பில் ரொம்ப நேச்சுரலாக அந்த ஹீலிங் மெத்தடாலஜி இருக்கிறதால நம்ம ஹீல் ஆனது வந்து நம்ம இயல்பு நிலைக்கு மாறி போயிடுறோம். ஸோ நான் எப்பயும் போல தான் இருக்கேன் அப்படிங்கிற அந்த ஒரு சகஜ நிலைக்கு போகிறதுனால தான் நான் ரொம்ப டஃப் சுச்சுவேஷன்ல இருந்து அந்த சகஜத்துக்கு வர்றதுக்கு அந்த அந்த ஒரு டிரான்ஸ்ஃபார்ம் ஆகக்கூடிய அந்த காலகட்டம் இருக்கு இல்லையா, அது ரொம்ப ஜென்டிலாக இருக்கிறதுனால தான் அதை யாராலையும் வந்து ரொம்ப குறிப்பிட்டு பெருசாக பேச முடியறதில்லை. இப்படி லாங் டியூரேஷனுக்கு ரெமெடிஸ் எடுத்து ரொம்ப கஷ்டத்துல இருந்து ஸ்டெப் பை ஸ்டெப் மாறுறவங்க எல்லாருமே வந்து அப்பப்போ அதை அட்ரஸ் பண்ணியிருக்கிறாங்க. பட் ஓவராலாக வந்து ஒரு விஷயம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லும் போது அவங்களுக்கு சொல்றது தெரியாமல் போகிறதுக்கு காரணமே இயல்பு வாழ்க்கைக்கு கஷ்டமான சூழல் வந்து இயல்பு வாழ்க்கைக்கு மாறிடுறாங்க. அந்த மாறும் பொழுது நான் என்னோட வாழ்க்கை இப்போ ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது, அவ்வளோதான். அந்த ஒரு வார்த்தையில தான் சொல்ல முடியுமே ஒழிய, நான் இவ்வளோ கஷ்டம் இருந்துச்சு, ஒவ்வொரு இடத்துலையும் எனக்கு இவ்வளோ மாற்றங்கள் இதனால கிடச்சிது அப்படின்னு மலர் மருந்துகள் எடுக்கும்போது நம்ம வாட்ச் பண்ணி அதை நோட் பண்ணால் மட்டும்தான் அது சொல்ல முடியுமே தவிர்த்து நாமளாக போய் என்ன பண்ண முடியாது அப்படின்னா, இங்கே இருந்த என்னோட கிராஃப் வந்து இப்போ இங்கே இருக்குது அப்படின்றது சொல்ல முடியாமல் போகிறதுக்கு காரணமும் அதுதான். ஸோ அதனால் உங்கள் சைடில் எந்த டெஸ்டிமோனியல்ஸ் இருந்தாலும் கொடுங்க, அது பல பேருக்கு ஒரு விழிப்புணர்வாக அமையும். உங்களுக்குடைய தனிப்பட்ட ஆலோசனைக்கு 7708871224 அப்படிங்கிற எண்ணுக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நம்மளோட மாஸ்டர் கிளாஸ் பற்றி நிறைய பேர் கேட்குறீங்க. இந்த தகவல் வேணும்னாலும் கூட இதே வாட்ஸ்அப் எண்ணையே நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளலாம். நாளைக்கு இதே மாதிரி வேறொரு தலைப்போடு மீண்டும் நம்ம சந்திப்போம். இல்லை உங்களுக்கு நான் இந்த தலைப்பை பற்றி பேசினா ரொம்ப உதவியாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தாராளமாக அந்த தலைப்பை பற்றி கமெண்ட்ஸில் கொடுக்கலாம். அதுவே நாளைக்கு நம்ம எடுத்து பேசிடுவோம். Thank you. Watch பண்ணுற எல்லாருக்கும் thank you so much.